பயிற்சி 4.3 இருக்க கொள்குறி வகை வினாக்கள். ஒரு அசலின் மீதான வட்டி 2 மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கிடப்பட்டால் டேஷ் மாற்ற காலங்கள் இருக்கும். ஆன்சர் வந்து 6. ஒரு வருடம் அப்படின்றது 12 மாதமா? இப்போ 2 மாதங்களுக்கு ஒரு முறை கணக்கிடுறாங்க. அப்போ 12 2/2 டிவைட் பை 2 6. ஆன்சர் வந்து என்னது? 6. 10% ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 4400 ரூபாயானது 4851 எடுத்துக்கொள்ளும் நேரம் என்ன? எத்தனை வருஷம்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 1. அது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கான ஃபார்முலா அரையாண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் அதுக்கான formula A is equal to P of 1 plus R divide by 200 power 2n. அரையாண்டு அப்படின்றதுனால இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க? PARN கண்டுபிடிக்கணும். Principal amount, rate of interest. ஓகேவா? 4851, 4400, 1 ப்ளஸ் 10 divide by 200 power 2n. Okay, இது அப்படி இந்த சைடு வந்துடும். 4851 divide by 4400 is equal 21 210. இது அப்படியே கிராஸ் மல்டிப்ளேஷன் பண்ணிக்கலாம். 210 divide by 20 power 2n. 0 0 cancel ஆயிரும். இது வந்து நம்ம என்ன பண்ணலாம்? 11 வாய்ப்பாட்டு அடிக்கலாம். 4 11 44 0 0 4 11 44 மீதி 4 4 11 44 1 1 11 11 441 21 இன்ட்டு 21ன்னு பிரிக்கலாம். 400 20 இன்ட்டு 20ன்னு பிரிக்கலாம். இங்கே 21 டிவைட் பை 20 பவர் 2n. Okay, இங்கே 21 டிவைட் பை 20 ஹோல் ஸ்கொயர்னு எழுதுனா இது அப்படியே இங்கே வந்துடும். இங்கே பேஸ் வந்து ஈக்குவலாக இருக்கா? அப்போ மேலே வந்துட்டு எதாவது பண்ணிக்கலாம், ஈக்குவல் பண்ணிக்கலாம். 2 is equal to 2n. அப்போ n is equal to வந்து என்னது? 1. 2 2 கேன்சல் ஆயிடும். ஆன்சர் வந்து என்னது? 1. அடுத்தது, ஒரு இயந்திரத்தின் விலை 18,000 ரூபாய். அது ஆண்டுக்கு 16 2/3% வீதம் தேய்மானம் அடைகிறது. 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் மதிப்பு என்ன? 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதோட மதிப்பு என்னவா இருக்குன்னு கேட்குறாங்க. ஓகேவா? இதோட ஆன்சர் வந்து என்னது அப்படின்னா 12,500. தேய்மானம் அடைகிறது 2 ஆண்டுகளுக்கு பின் தேய்மானம் அடைகிறது. அதோட ஃபார்முலா வந்து என்னது? A is equal to P of 1 minus R by 100 power n. Okay, இங்கே பி கொடுத்துருக்காங்க 18,000 ரூபாய். ஆர் வந்து என்னது? 16 2/3. இது அப்படியே குறுக்க பெருக்கி கூட்டிக்கிறோம். மேலே 2 கூட்டிக்கிறோம். 48 டிவைட் பை 3. ஓகேவா? இங்கே என் வந்து என்னது? 2 வருஷம். ஏ அதான் இப்போ வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, இந்த அப்படியே சோல் தூக்கி அப்படியே இங்கே போட்டுற வேண்டியதான். 18,000 1 மைனஸ் 50 பை 3 50 டிவைட் பை 3 கீழே வரும், இன்ட்டு 100 இங்கே ஹோல் ஸ்கொயர். ஓகே, அங்கே என்ன இருந்துச்சு? 1 மைனஸ் 50 டிவைட் பை 300. அப்படியே குறுக்க பெருக்கி 300, 300ல் வந்து மைனஸாக 300லேருந்து 50 கழிச்சிட்டோம்னா 250 டிவைட் பை 300 ஹோல் ஸ்கொயர்டு. Okay, 18,000 into 250 divide by 300, 250 divide by 300. இங்கே 3 ஜீரோக்கு இந்த 3 ஜீரோ கேன்சல் பண்ணி இங்கே ஒரு ஜீரோ இங்கே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே 3 வாய்ப்பாடில் அடிச்சுக்கலாம். 1 3 3, 6 3 18, 1 3 2 3 6. அப்போ 2 இன்ட்டு 250 இன்ட்டு 25 ஆன்சர் வந்து என்னது? 12,500. ஆன்சர் வந்து என்னது? 12,500. ஓகே, 10% ஆண்டு வட்டியில் ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் 3 ஆண்டுகளில் டேஷ் என்ற அசலானது 2662 தொகையாக மாறும். ஓகேவா? இங்கே வந்து அசல் கேட்குறாங்க, பி வந்து கண்டுபிடிக்கணும். அதுக்கான formula A is equal to P of 1 plus R by 100 power n. ஏன்றது என்னது? 2662. பின்றது கண்டுபிடிக்கணும். என்னன்றது 3, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 10%. ஓகே, இதை அப்படியே இங்கே தூக்கி போட்டுற வேண்டியதான். 2662 பி 1 ப்ளஸ்ஸு 10 டிவைட் பை 100 க்யூபு, இங்கே 100 110 டிவைட் பை க்யூபு. இது இங்கே 0 0 கேன்சல் பண்ணிக்கலாம். 11 10 மட்டும் இருக்கட்டும். இந்த பி இந்த சைடு வச்சுட்டு இது அப்படிங்கிட்டு போணுச்சுன்னா 10 எல்லாம் மேலே போயிடும், 11 கீழே வந்துடும். 2662 இன்ட்டு 10 டிவைட் பை 11 3 தடவை அப்படி எழுதிக்கிறோம். ஓகேவா? இதை 11 வாய்ப்பாட்டு அடிக்கலாம். ஒரு 11 11, இங்கே ஈர் 11 22, மீதி 4 41 44, மீதி 2 ஈர் 11 22. ஒரு 11 11, இங்கே ஈர் 11 22, மீதி 2 ஈர் 11 22. ஓகே, இங்கே ஒரு 11 11 11 2 22. இப்போ ரிமைனிங் என்னென்ன இருக்குது? 2 இன்ட்டு 10 இன்ட்டு 10. ஆன்சர் வந்து என்னது? 10 இன்ட்டு 10. ஆன்சர் வந்து என்னது? 2000 ரூபாய். ஓகே, அடுத்து 2% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஓர் அசலுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 1 எனில் அசல் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேவா? கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம், அதுக்கான formula CI minus SI is equal to P of R divide by 100 power whole square. 2 ஆண்டுகளுக்கு அப்படின்றதுனால இங்கே எல்லாம் கொடுத்துட்டாங்க. நம்ம வந்து என்ன பண்ணணும்? அசலானது இங்கே வந்து என்னது? அசல் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? சிஐ மைனஸ் எஸ்ஐ வந்து எவ்வளோ? 1. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ? 2%. என் வந்து என்னது? 2 ஆண்டுகள். பின்றது கண்டுபிடிக்கணும். ஓகே, அப்படியே அப்ளை பண்ணிக்க வேண்டியதான். 1 is equal to P of 2 divide by 100 whole squared. இங்கே P into 2 divide by 100 into 2 divide by 100. Okay, 1 by 50, 1 by 50. இந்த 50 அப்படி இந்த சைடு போயிடும். இங்கே டிவைடில் இருக்கா? டிவைடில் இருக்க இந்த சைடு போச்சுன்னா என்ன ஆகும்? மல்டிப்ளிகேஷன் ஆகும். அப்போ பி is equal to 2500. அப்போ ஆன்சர் வந்து என்னது? 2500. That's it.